ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
april matha rasi palangal. இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரையில் ஆறு கிரக சேர்க்கை, ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அதிசயம் நிகழ்கிறது. பொதுவாக ஒரு கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சேர்ந்திருப்பது ரொம்ப சிறப்பு. ஒரு உதாரணத்துக்கு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்து சூரியன் வந்து மேஷத்தில் இருக்க போகிறார். சித்ரா பிறந்த உடனே சூரியன் மேஷத்தில் இருக்கார். தனிச்சிருந்தாலுமே கூட அந்த சூரியன் உச்சம் பெற்றவராக விளங்குவார். அதே போல் சந்திரன் ரிஷபத்தில் இருக்கும்போது உச்சம் பெற்றவராக விளங்குவார். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகம் ஒரு ராசியில் இருக்குமே கூட ஒரு தனித்துவம் உண்டு, அதுக்கு ஒரு சிறப்பு உண்டு, அதுக்கு சிறப்பு பலன்கள் உண்டு. ஆனால் இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் ஐந்து கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கை, இதெல்லாம் ஏப்ரல் மாதத்தில் நிகழுது. இது ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குருவுடைய வீடாக இருக்கக்கூடிய மீன ராசியில் இந்த கிரக சேர்க்கை நிகழ்கிறது. ஏப்ரல் மாதம் முழுவதும் கடைசி முப்பதாம் நாள் வரையிலுமே கூட புதன், சுக்கிரன், ராகு, சனி இந்த நாலு கிரகமும் ஒன்றா இருக்கு. இருபத்தி அஞ்சு தேதி வரையிலுமே கூட சந்திரன் சேர்ந்திருக்கிறார். அப்போ மீன ராசியில் நான்கு கிரகங்கள், அதிகபட்சமாக ஐந்து கிரகங்கள் கிரக சேர்க்கை நிகழ்கிறது. இதுல என்னன்னா, இந்த சனி ராகு காம்பினேஷன் ஆகவே ஆகாது. இந்த சனியும் ராகுவும் ஒரு இடத்துல ஒன்று சேர்றாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு அடிதடி நடக்க போகுது. அப்படி இல்லைன்னா ஒரு மறைமுகமான ஒரு ஜெயில் யோகம் ஏற்பட போகுது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிறைவாசங்கள் ஏற்பட போகுது. அப்படி இல்லைனாக்கா தேவையில்லாத வம்பு வழக்குகள் எல்லாம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே நம்ம பாசிட்டிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, இதே சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அந்த சனி ராகு உங்க ஜாதகத்துக்கு நல்லவராகவும் வல்லவராகவும் இருப்பார், சுபராக இருப்பாரே ஆனால் கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட தொழிலில் கொடிகட்டி பறக்க போறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சனி இருட்டு, ரெண்டாவது கனிம வளங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டது எல்லாமே சனி தான், பூமி சம்பந்தப்பட்டது. அப்போ கனிம வளங்கள் குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, கிரானைட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அன்றைக்கெல்லாம் பாரு ஒரு நூறு கோடி இரநூறு கோடிக்கு மேலே ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பொருளே.
அப்போ அந்த சனி ராகு காம்பினேஷன் இருக்குமே ஆனால் அப்போ இந்த மாதிரி கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், விவசாயம் சம்பந்தப்பட்ட பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு தொழில் அமைப்பு, அந்த தொழில் அமைப்புகளுக்கெல்லாம் சிறப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு சனி ராகு ஒரு இடத்துல சேரும் பொழுது ப்ளஸ்ஸாக பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான வளர்ச்சி, ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட், பெரிய பெரிய வாய்ப்புகளை எல்லாம் கொடுப்பார். பல கோடி, பல ஆயிரம் கோடி இல்லை பல நூறு கோடி வாய்ப்புகளை எல்லாம் வாரி கொடுப்பார். அந்த அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் லெவலில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அப்படியே ஆப்போசிட் சைட் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ஜாதகம் வலுவிழந்திருக்கிறதோ அங்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக ஒரு வீண் பழி அவமானம், தலைகுனிவு, தேவையில்லாத சண்டை சச்சரவு, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஜெயில் யோகம் இதெல்லாம் கொடுத்துருவார். கூட இந்த சூரியன் அங்கெல்லாம் சேரும்போது அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே கூட மறைமுகமான ஒரு சில வெளியில் சொல்ல முடியாத மறைமுகமான ஒரு சில குறைகள் அல்லது பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அது ஃபேமிலியாக இருக்கலாம், கட்சியாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். அதே சனி சுக்கிரன் சேருகின்ற பொழுது நிச்சயமாக குடும்ப பெண்கள், ஃபேமிலி ஃபேமிலிக்குள்ள நிறைய மனக்குழப்பங்கள், மன சங்கடங்கள், தேவையில்லாத ஒரு மன ஒரு டிப்ரெஷன் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் ரொம்ப அதிகப்படியான ஒரு உடல்நல குறைவுகள், உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரியெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கையில் ஃபேமிலி குடு குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு அவ்வளோ சிறப்பானதாக இருக்காது. அதே சமயத்தில் சூரியன் சேருகின்ற பொழுது அரசாங்க அதிகாரிகளுக்கெல்லாம் கொடிகட்டி பறக்கின்ற யோகம், நினைத்ததையெல்லாம் சாதிக்கின்ற யோகம். ஏன்னா அரசு அதிகாரிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது நமக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஒரு உயர்நிலையில் ஒரு ஹையர் ரேங்கில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம், இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு ஹையர் ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ் இல்லை ஒரு இன்ஜினியர். அப்போது அரசாங்க அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் காத்திருக்கிறது. அதே போல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நம்பிக்கையான விசுவாசமான நமக்கு நபர்கள் கிடைக்கல. ஒரு பத்து ரூபா முதலீடு செய்யணும் சாமி, நம்மகிட்ட கொஞ்சம் பைசா இருக்குது, ஒரு விசுவாசமான நபர்கள் நமக்கு வேணும். ஒரு நூறுரூவா இருக்குது, அதை எடுத்து நம்ம செலவு பண்ணணும். இல்லை ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது, அதை நம்பிக்கையாக வச்சு ஒரு தொழில் செய்யணும். அந்த மாதிரி நம்பிக்கையான நபர்கள் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான யோகம்.
அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா இந்த நாலு கிரக சேர்க்கை என்பது இந்த மே ஏப்ரல் மாதம் முழுவதும் இருக்கின்ற காரணத்தினாலும், ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து பஞ்சமஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலும், அதே போல் சனி பயிற்சி முடிஞ்சு வரக்கூடிய முதல் மாதம் திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி நடந்திருக்கு. சனி பயிற்சி முடிஞ்சு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய ஃபஸ்ட்டு மந்த்து அப்போ சனி பகவான் மீனராசிக்கு வந்திருக்கிறார். அப்போ இதனால் நல்ல யோகங்களும் பல பல சுபத்துவமான நன்மை நடக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. சரி வாங்க, இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக தனித்துவமாக என்ன சொல்லுது ஏப்ரல் மாதம் என்பதை பார்த்து விடுவோம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, ரிஷபத்தை பொறுத்தவரையில் இந்த ஏப்ரல் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரிஷப ராசியை பொறுத்தவரையிலே ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார். இதுல ஒரு மிகப்பெரிய யோகம் ஒன்று நடக்குது. ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவும் மீனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒருவருக்கு ஒருவர் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். பரிவர்த்தனை யோகம்னா நம்ம வீட்டில் அவர் இருக்கிறது, அவர் வீட்டில் நாம இருக்கிறது. அப்போ ரிஷப ராசி நேயர்களே, இந்த ஏப்ரல் மாதம் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறீர்கள். இதனால் யாரெல்லாம் மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்களோ அல்லது காதலியை விட்டு பிரிஞ்சிருக்கிறீங்களோ, குறிப்பாக ஆண்கள், அதே போல பெண்கள் கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன், லவ்வரை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன், அல்லது மானசீகமாக ரகசியமான உறவுகள் வெளியில சொல்லாத ரகசியமான மனசுலேயே நினச்சிருக்க, சாமி நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, நான் ஒரு அஞ்சு வருஷமா இருந்தேன், இப்போ பண்ணிக்க முடியாதுன்னு சொல்றாரு. இதெல்லாம் நிறைய ரிஷபராசியில நாம பார்க்குறோம். பழகிட்டு பிரிஞ்சு போறது, அந்த மாதிரியான பிரிவுகள் எல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே. இந்த மாதம் பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலம்.
எனக்கு இதுதான் வேணும் இப்படிதான் வேணும்னு அடம் பிடிக்கக்கூடாது. காலமும் நேரமும் உங்களை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுதோ, கிரகம் என்ன சொல்லுதோ அதை நீங்கள் செய்வீர்களேயானால் சிறப்பான எதிர்காலம் உங்களுக்கு உண்டு ரிஷபராசி அன்பர்களே. அப்ப பொதுவா பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அதே போல வெளிநாடுகளில் இருக்கீங்க, இல்லை உள்நாடுகளில் கூட வச்சுப்போமே, பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கிறது, வீட்டுக்கு அடங்காமல் இருக்கிறது. என் ஒரே பையன் சாமி இப்படி பண்ணிட்டான், வெளியில் தலை காட்டவே முடியாது, கௌரவ பிரச்சனை இது, எனக்கு எப்படியாவது என் பையனை சேர்த்து வைங்க, முடியும். அதே போல் பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்குது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, அல்லது கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது அங்கம் பங்காளிகள் சண்டைகளாக இருக்கலாம், சண்டை சச்சரவாக இருக்கலாம், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், கௌரவ பிரச்சனைகளாக இருக்கலாம். அந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அல்லது இட பிரச்சனை, சொத்து பிரச்சனை, வம்பு வழக்கு, அங்கம் பங்காளிகள் பிரச்சனைகள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் இவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை ரிஷப ராசி நேயர்களே. குறிப்பா அரசியல் தலைவர்கள், அரசியல் தலைவர்களிடத்துல அவங்களுடைய இல்லங்களிலே குடும்பத்துல நிறைய இடர்பாடுகள். நாம சொல்றோம் அவர் அந்த ஊர் எம்எல்ஏங்க அப்படின்றோம். நமக்கு தெரிஞ்சு ஒரு எம்எல்ஏ ஊர் சொன்னாலே நீங்கள் இப்பெல்லாம் அவங்க சிட்டிங் எம்எல்ஏவாக இருக்காங்க. இப்போ ஊர் அந்த ஊர் பேரை சொன்னால் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அப்போது ஒரு எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவங்க அவங்களுடைய பெண்கள், அவங்க குடும்ப பெண்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக ஒரு விதமான இடர்பாடுகளில் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அரசியல் குடும்பங்களாக இருக்கலாம், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். உங்களுக்கும் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், குடும்ப கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் அந்த குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும். ஒரே பொய் சொல்றான் சாமி, வாய் திறந்தா பொய்யா பேசுது அது அப்படின்னு அந்த மாதிரி ஒரு மன ஒரு கசப்பு, உங்களை ஏமாத்துறதுக்குன்னே தேவனு பேசிட்டு இருப்பாங்க, பொய் பேசுவாங்க. அந்த மாதிரி பொய் பிரச்சாரங்கள் எல்லாம் கூட அது உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கசப்புகள், மன கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு ரிஷப ராசி நேயர்களே. சரி, வருமானம் எப்படி இருக்கும், தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? வருமானத்தை பொறுத்தவரையில் ரிஷப ராசி நேயர்களே சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் இப்பத்தான் நல்ல முறையில் பயிற்சி அடைஞ்சு லாபஸ்தானத்திற்கு வந்திருக்கிறார். பத்தில் சனி இருக்க நிச்சயமா அந்த வியாபாரம் எல்லாம் படு பாதாளத்துக்கு சென்றிருக்கும். சார், எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய கம்பெனி, ஒரு பெரிய ஃபேக்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவர்கள் எங்க ஹோசூரில் பெரிய கம்பெனி, ஒரு அறுபது எழுபது கோடி ரூபாய்க்கு மிஷினரி, ஒரே மிஷின் அது எழுபது கோடி ரூபாய். அப்போ அந்த கம்பெனி எவ்வளோ பெருசாக இருக்கும் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஏக்கரில் இருக்க அந்த கம்பெனி. அவங்களுக்கு கூட ரிஷபராசி அன்பர்கள், அவங்களுக்கு கூட வியாபாரத்தில் ஒரு சில சட்ட சிக்கல்கள், ஒரு சில பிரச்சனைகள், கடன் சுமைகள், ஒரு சில ஃபண்டு டிமாண்ட் ப்ராப்ளம், அதெல்லாமே கூட நம்ம கிட்ட இருந்து அதை சரி பண்ணி ஒரு ஒரு ரெண்டு நாள் அங்கே தங்கி இருந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம். அப்போ ரிஷப ராசி நேயர்களே, பத்தாம் பாவம் சிறப்பாக உள்ளது, தொழில் அமைப்புகள் சிறப்பாக உள்ளது. பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தான அதிபதி சனி பகவான் நல்ல வீட்டில் நல்ல முறையில் உட்கார்ந்துருக்காரு. சனி சிறப்பான ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தினாலே உங்க வியாபாரங்கள் படு பாதாளத்தில் இருந்தாலும் அதல பாதாளத்தில் இருந்தாலும் கவலை வேண்டாம். ரிஷபராசி நேயர்களே, வியாபாரம் சிறந்து இருக்கும். அதுக்கு அதுக்கெல்லாம் சின்ன சின்ன எளிமையான வழிபாடு, சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்க, சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு சிறப்பான முறையில் ஒரு முறை பண்றீங்க, அழகா பண்ணுங்க, நல்லா செலவு பண்ணி அழகா ஒரு பரிகாரம் பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க. நிச்சயமா தொழில் அமைப்புகள் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி தரும். வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக, சிறப்பான வருமானம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ரிஷப ராசி நேயர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு ஒரு முன்னுக்கு வர முடியாமல் தவிக்கிறாங்க. நேர்மையாக உண்மையாக இருக்கக்கூடியவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி construction field, builders, auditors, doctors, hospitals வச்சு நடத்தக்கூடியவர்கள், இந்த மாதிரியெல்லாம் தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மாதிரியான தொழில், ரியல் எஸ்டேட்ஸு, கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவை எல்லாமே இந்த ஏப்ரல் மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது.
அதே போல தான் செகண்ட் மேரேஜஸ். ஒரு முப்பத்தஞ்சு வயசு முப்பத்தெட்டு வயசில் ஒரு பொண்ணு இருக்குது, ஏற்கனவே ஒரு டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இப்போ மாப்பிள்ளை பார்க்குறோம், எனக்கு அந்த மாப்பிள்ளை தான் வேணும், இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு இல்லை. சின்ன சின்ன இடமா இருந்தாலும் நாம் போயிட்டு அந்த இடத்துல அந்த குடும்பத்தை நீங்கள் வளர்த்து கொண்டு வரணும், அதுதான் உங்கள் திறமை. எல்லாம் சிறப்பாக இருந்தால் உள்ளே போய் ஆட்சி பண்ணுறது பெருசு பெரிய விஷயமே கிடையாது. சின்ன குடும்பமாக இருக்கும், நீங்கள் உள்ளே புகுந்து குடும்பத்தை எடுத்து கட்டி காப்பாற்றி மேலே கொண்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் பெருமை. ஆகையினால் இரண்டாவது திருமணங்களுக்காக காத்திருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் அவங்க எல்லாருக்குமே கூட என்ன நிறைய மேட்சிங் நம்ம செஞ்சு வச்சிட்ருக்கோம். அப்போ திருமணங்கள் நடைபெறும், திருமண யோகங்கள் கைகூடும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.